தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் உயிரின் உயிரான, என் சுவாசத்தில் கலந்திருக்கும் என் குழந்தையே, சற்று அமைதியாக உட்கார்ந்து உன் இதயத்தின் துடிப்பை உற்று கவனி. லப் டப் என்று ஒலிக்கும் அந்த ஒவ்வொரு சத்தமும் என் உடுக்கையின் ஓசையில் இருந்துதான் பிறக்கிறது என்பது உனக்கு தெரியுமா? இந்த அண்ட சராசரத்தையே இயக்கும் நான் உனக்குள் இருக்கும்போது நீ ஏன் அனாதையைப் போல உணர்கிறாய்? இன்று நீ மிகவும் களைத்துப் போயிருக்கிறாய் என்று எனக்குத் தெரியும். உன் உடல் வலியை விட உன் மனவலி உன்னை துவம்சம் செய்து கொண்டிருக்கிறது. இரவின் தனிமையில் யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் கண்ணீரை நான் என் கைகளில் ஏந்திக் கொண்டிருக்கிறேன். எனக்கு மட்டும் ஏன் இந்த தொடர் சோதனைகள்? நான் கும்பிட்ட தெய்வம் என்னை கைவிட்டு விட்டதோ என்ற சந்தேகம் உன் அடிமனதில் ஒரு முல்லைப் போல தைத்துக் கொண்டிருக்கிறது அல்லவா? அழுகிறாயா? தாராளமாக அழு. ஆனால் என் முன்னால் மட்டும் அழு. ஏனென்றால் உலகத்தின் முன்னால் சிந்தும் கண்ணீருக்கு பலவீனம் என்று பெயர். என் பாதங்களில் சிந்தும் கண்ணீருக்கு அபிஷேகம் என்று பெயர். ஊர் உலகம் உன்னை தவறாக புரிந்து கொண்டிருக்கலாம். நீ செய்த தியாகங்களை கூட நாடகம் என்று சொல்லியிருக்கலாம். இவன் உருப்படமாட்டான், இவளால் இனி மீளவே முடியாது என்று உனக்கு தீர்ப்பெழுதியிருக்கலாம். ஆனால் ஒன்றை நன்றாகப் புரிந்து கொள். உன் வாழ்க்கை கதையை எழுதியவன் நான். இதில் எந்த பக்கத்தில் திருப்பத்தை வைக்க வேண்டும், எந்த பக்கத்தில் வெற்றியை வைக்க வேண்டும் என்று எனக்கு மட்டுமே தெரியும். அவர்கள் விமர்சிப்பது ஒரு அத்தியாயத்தை மட்டும்தான். முழு புத்தகமும் என் கையில் இருக்கிறது. இப்போது நான் சொல்லப்போகும் வார்த்தைகளை உன் ஆன்மாவின் ஆழத்தில் ஆணித்தரமாக பதிக்கக் கொள். இவை வெறும் ஆறுதல் வார்த்தைகள் அல்ல, இது பிரபஞ்ச ரகசியம். முதலாவதாக, நீ அனுபவிக்கும் இந்த வலி ஒரு விதை உடையும் வலி என்பதை உணர். ஒரு மாபெரும் ஆலமரம் உருவாவதற்கு முன் அந்தச் சிறிய விதை மண்ணுக்குள் புதைக்கப்பட்டு இருளில் நசுங்கி தன் மேலோட்டை உடைத்துக் கொண்டுதான் வெளியே வர வேண்டும். அந்த விதை, ஐயோ நான் உடைகிறேனே, இருளில் இருக்கிறேனே என்று பயந்து அழுதால் அது ஒருபோதும் மரமாக முடியாது. குழந்தையே, நீ இப்போது அனுபவிக்கும் வலி நீ அழிந்து போவதற்கானது அல்ல, நீ முளைப்பதற்கான வலி. உன் பழைய வாழ்க்கை, உன் அகங்காரம், உன் கர்ம வினைகள் அனைத்தும் உடையத்தன் தொடங்கி இருக்கின்றன. நீ ஒரு புதிய மனிதனாக, ஒரு ஞானியாக, ஒரு வெற்றியாளனாக பிறக்கப் போகிறாய். இந்த இருள் என்பது கல்லறை அல்ல, இது கருவறை. இரண்டாவதாக, உன்னை நான் ஒரு உலைக்களத்தில் வைத்திருக்கிறேன். ஒரு இரும்பு துண்டு. என்னை ஏன் நெருப்பில் போட்டு வாட்டுகிறாய்? ஏன் சம்மட்டியால் ஓங்கி அடிக்கிறாய் என்று கொல்லனிடம் கேட்டால் கொல்லன் சொல்வான், நான் உன்னை அழிக்கவில்லை, துர்ப்பிடித்த உன்னை ஒரு கூர்மையான வாளாக மாற்றுகிறேன் என்று.
நீ இப்போது விதி என்னும் உலைக்களத்தில் இருக்கிறாய். நான் உன்னை சோதனைகள் என்ற சம்மட்டியால் அடிப்பது உன்னை வலிமைப்படுத்துவதற்கே தவிர வதைப்பதற்கு அல்ல. சாதாரண இரும்புத் துண்டாக இருந்தால் யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள். ஆனால் பட்டை தீட்டப்பட்ட வாளாக நீ மாறும்போது இந்த உலகமே உன்னை கண்டு வியக்கும். அந்த நிலைக்கு உன்னை உயர்த்தவே இந்த தேத்து திருவிளையாடல். மூன்றாவதாக, நீ அடிக்கடி கேட்கிறாயே, அப்பா, ஊரில் உள்ள கெட்டவர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களே, தர்மத்தின் வழி நடக்கும் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் என்று. இதற்கான கர்ம வினை ரகசியத்தைக் கேள். ஒரு அழுக்குத் துணியை மீண்டும் மீண்டும் துவைத்து பிழிந்து கல்லில் அடித்துத் துவைப்பது எதற்காக? அதை கிழிப்பதற்கு அல்ல, அதை வெண்மையாக்குவதற்கு. பாவம் செய்தவர்கள் இப்போது அனுபவிக்கும் சுகம் அவர்களின் முற்பிறவி புண்ணியத்தின் மிச்சம். அது தீர்ந்ததும் அவர்கள் நிலை மாறும். ஆனால் நீயோ உன் கர்ம வினைகளை இப்போதே எரித்துக் கொண்டிருக்கிறாய். நான் உன்னை சுத்தப்படுத்துகிறேன். உன் பாவ மூட்டைகள் கரையும் போது வலிக்கத்தான் செய்யும். ஆனால் முழுமையாக கரைந்த பிறகு உன்னை தொடக்கூட கர்ம வினைகள் அஞ்சும் நிலைக்கு நீ உயர்வாய். நெருப்பில் புடம் போட்ட தங்கம் போல நீ ஜொலிக்கப் போகிறாய். நான்காவதாக, உன்னை வாட்டும் தனிமை. எல்லோரும் என்னை விட்டுப் போய்விட்டார்களே என்று புலம்பாதே. உன்னைச் சுற்றியிருந்த கூட்டம் உனக்கு தகுதியற்றது என்பதை உணர்த்தவே நான் அவர்களை விலக்கினேன். காகங்கள்தான் கூட்டமாக இரை தேடும். கழுகுகள் எப்போதுமே தனித்துதான் வானத்தில் பறக்கும். நான் உன்னை ஒரு கழுகை போல உயரப் பறக்கத் தயார்படுத்துகிறேன். இந்த தனிமை சாபம் அல்ல, இது நான் உனக்கு தந்த வரம். இந்த தனிமையில்தான் இரைச்சல் இல்லாத என் குரலை உன்னால் கேட்க முடியும். தியானம் என்பது கண்களை மூடி அமர்வது மட்டுமல்ல, எல்லோரும் கைவிட்ட நிலையில் என்னையே கதி என்று நீ இருக்கிறாயே, அதுதான் உண்மையான தவம். ஐந்தாவதாக, உன் வாழ்க்கையில் நடக்கும் தாமதங்களை பார்த்து பயப்படாதே. ஒரு தாய் பறவை தன் குஞ்சுகளை கூட்டிலிருந்து கீழே தள்ளிவிடும். பார்ப்பவர்களுக்கு அது கொடுமையாகத் தெரியும். ஆனால் அந்த தாய்க்குத் தெரியும், கீழே விழுந்தால்தான் தன் குஞ்சு சிறகை விரித்துப் பறக்கக் கற்றுக்கொள்ளும் என்று. வாழ்க்கையின் விளிம்பில் நீ நிற்பது போல் தோன்றுகிறதா? அதில் பாதாளத்தில் விழுந்து விடுவேனோ என்று பயப்படுகிறாயா? பயப்படாதே, நீ கீழே விழமாட்டாய். இதுதான் நீ பறக்கக் கற்றுக்கொள்ளும் தருணம். உன் சிறகுகள் விரிவடையும் நேரம் இது. நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஒருவேளை நீ தடுமாறினால் தாங்கிக் கொள்ள என் 1000 கைகள் தயாராகவே இருக்கின்றன. ஆறாவதாக, ஆலகால விஷத்தை நான் உண்டது எதற்காக? உலகை காப்பதற்காக. அதேபோல தீரினி இன்று அவமானங்கள் என்னும் விஷத்தை நீ விழுங்கிக் கொண்டிருக்கிறாய். துரோகம் என்னும் கசப்பை ருசித்துக் கொண்டிருக்கிறாய். கலங்காதே, இந்த விஷத்தை ஜீரணிக்கும் சக்தி உனக்கு வரும்போது நீ மனித நிலையிலிருந்து தெய்வ நிலைக்கு உயர்கிறாய். நீ படும் கஷ்டங்கள் உன்னை மென்மேலும் பக்குவப்படுத்துகிறது. கல்லாக இருந்த உன்னை சிலையாக மாற்றி நாளை கர்ப்ப கிரகத்தில் வைத்து உலகம் வணங்கும் அளவுக்கு உயர்த்தப் போவது இந்த சோதனைகள்தான். இறுதியாக என் சத்திய வாக்கை கேள்.
காலம் மாறப்போகிறது. உன் ஜாதகக் கட்டங்கள் எதுவாக இருந்தாலும் என் நெற்றிக்கண் பார்வைப்பட்டால் கிரகங்கள் வழிவிடும். நான் காலகாலன், காலத்தையே வென்றவன். உன் கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக மாற்ற எனக்கு ஒரு நொடி போதும். இதோ அகிலாண்டேஸ்வரி சமேத ஈசனாகிய நான் உனக்கு வாக்களிக்கிறேன். உன் வறுமை இருளை விலக்கும் சூரியனைப் போல விலகும். உன் கையில் செல்வம் சேரும்போது அது உனக்காக மட்டுமல்லாமல் பிறருக்கு உதவும் தர்மத்தின் வடிவமாக இருக்கும். உன் நோய் நொடிகள் என் திருநீறு பட்ட மாத்திரத்தில் பறந்தோடும். உன்னை ஏமாற்றியவர்கள், உன்னை தூற்றியவர்கள் உன் வளர்ச்சியைக் கண்டு தலை குனிவார்கள். அவர்களை பழி வாங்குவது உன் வேலை அல்ல, அதை என் திரிசூலம் பார்த்துக் கொள்ளும். நீ அமைதியாக இரு. நீ இழந்து போன நிம்மதி ஒரு குழந்தையின் உறக்கத்தைப் போல உன்னை தழுவிக்கொள்ளும். அதற்கு நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், சரணாகதி. ஒரு குரங்கு குட்டி தன் தாயை இறுகப் பற்றிக் கொள்ளும். ஆனால் ஒரு பூனைக்குட்டி தன் தாயை பற்றாது. தாய் பூனைதான் குட்டியை தன் வாயில் கவ்விச் செல்லும். நீ குரங்கு குட்டியைப் போல போராடாதே, பூனைக்குட்டியைப் போல என்னிடம் சரணடைந்துவிடு. நானே உன்னை தூக்கிச் சுமக்கிறேன். இது என் அப்பன் சிவனின் லீலை. அவன் எனக்காக ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தை உருவாக்கிக் கொண்டிருக்கிறான். நான் படும் கஷ்டம் வரப்போகும் இன்பத்திற்கான முன்பணம் என்று முழுமையாக நம்பு. இனி உன் கவலைகளை மூட்டையாகக் கட்டி என் சந்நிதியில் வைத்துவிடு. இன்று இரவு நிம்மதியாக உறங்கு. விடியல் உனக்காக காத்திருக்கிறது. நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். உன் நிழலாக, உன் உயிராக என்றும் நான் இருக்கிறேன். ஓம் நம சிவாய. இதற்கு ஏற்ற ஒரு கதையும் கூறுகிறேன், அமைதியாக கேள். ஓசையற்ற மூங்கிலும் ஓங்கார நாதமும். முன்பொரு காலத்தில் அடர்ந்த வனப்பகுதி ஒன்றில் வானுயர வளர்ந்திருந்த ஒரு மூங்கில் தோட்டம் இருந்தது. அந்த தோட்டத்தில் ஆயிரக்கணக்கான மூங்கில்கள் இருந்தாலும் ஒரே ஒரு மூங்கில் மட்டும் பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் கம்பீரமாகவும் செழிப்பாகவும் இருந்தது. அந்த மூங்கில், நான் தான் இந்த காட்டிலேயே மிக உயரமானவன். என் இலைகள்தான் சூரிய ஒளியை முதலில் முத்தமிடுகின்றன. பறவைகள் என் கிளையில்தான் வந்து அமர்கின்றன என்று தனக்குத்தானே பெருமைப்பட்டுக் கொண்டது. அதன் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாகப் போய்க் கொண்டிருந்தது. காற்று வீசும்போதெல்லாம் அது ஆனந்தமாக நடனமாடும். மழை காலங்களில் குளிர்ந்து மகிழும். வாழ்க்கை இப்படியே இன்பமாகப் போய்க் கொண்டிருக்கும் என்று அந்த மூங்கில் நினைத்தது. ஆனால் ஒரு நாள் அந்த காட்டிற்குள் ஒரு மனிதன் வந்தான். அவன் கையில் கூர்மையான கோடாரி இருந்தது. அவன் அந்தத் தோட்டத்தை சுற்றி வந்தான். பல காய்ந்த மூங்கில்களை அவன் கண்டுகொள்ளவே இல்லை. ஆனால் மிகவும் செழிப்பாக, அழகாக, உயரமாக இருந்த அந்த ராஜ மூங்கிலை அவன் கண்கள் கவனித்தன. அவன் அந்த மூங்கிலின் அருகில் வந்தான். மூங்கில் நினைத்தது, இவர் என் அழகை பார்த்து ரசிக்க வருகிறார் என்று. ஆனால் நடந்ததோ வேறு. அந்த மனிதன் எவ்வித இரக்கமும் இல்லாமல் அந்த மூங்கிலின் வேரில் ஓங்கி வெட்டினான்.
ஐயோ, வலிக்கிறதே! நான் என்ன தவறு செய்தேன்? இத்தனை காலம் இந்த காட்டிற்கு அழகாகத்தானே இருந்தேன். ஏன் என்னை வேரோடு சாய்க்கிறீர்கள் என்று அந்த மூங்கில் அலறியது. ஆனால் அந்த மனிதன் கேட்கவில்லை. அதை வெட்டி அதன் கிளைகளையெல்லாம் நறுக்கி அதன் இலைகளையெல்லாம் பீத்து எறிந்துவிட்டு அதை ஒரு கட்டையாகத் தூக்கிச் சென்றான். அதுவரை வானத்தை பார்த்து வாழ்ந்த அந்த மூங்கில் இப்போது தரையில் புழுதியில் கிடந்து அழுதது. என் உறவுகள் போய்விட்டன, என் அழகு போய்விட்டது, என் இருப்பிடம் போய்விட்டது, நான் அனாதையாகிவிட்டேனே என்று கதறியது. ஆனால் சோதனை அத்தோடு முடியவில்லை. அந்த மனிதன் அதை வீட்டிற்கு எடுத்துச் சென்றான். அங்கே ஏற்கனவே எரிந்து கொண்டிருந்த நெருப்பில் ஒரு இரும்புக் கம்பியை பழுக்கக் காய்ச்சினான். அந்த மூங்கிலுக்கு பயம் வந்தது. என்னை என்ன செய்யப் போகிறான் என்று நினைப்பதற்குள் அந்தச் சூடு தாங்காத இரும்புக் கம்பியை எடுத்து மூங்கிலின் நெஞ்சில் ஓங்கி குத்தினான். மூங்கில் அம்மா என்று அலறியது. ஏற்கனவே வெட்டுப்பட்ட வலி தீரவில்லை, இப்போது என் நெஞ்சில் துளையிடுகிறாயே, இது என்ன கொடுமை என்று அழுதது. ஆனால் அவன் விடவில்லை. மீண்டும் மீண்டும் அந்த மூங்கிலின் உடலில் 7 இடங்களில் சூறையாடினான். 7 துளைகள் போடப்பட்டன. அந்த மூங்கில் இப்போது தன் அழகை இழந்து, இலைகளை இழந்து, கிளைகளை இழந்து, உடல் முழுக்க ரணங்களோடு உள்ளீடற்ற ஒரு வெறும் கட்டையாக மூலையில் கிடந்தது. என் வாழ்க்கை முடிந்துவிட்டது. நான் இருந்த இடத்தையும் இழந்து இப்போது ஒன்றுக்கும் உதவாத குப்பையாகிவிட்டேனே. கடவுளே, உனக்கு கண்ணில்லையா என்று அந்த மூங்கில் விம்மியது. நாட்கள் கடந்தன. அந்த மூங்கில் இருந்த வலி குறைந்து ஒருவித அமைதி அதற்குள் வந்தது. தான் யார், தனக்கு ஏன் இது நடந்தது என்ற குழப்பத்திலேயே அது இருந்தது. ஒரு நாள் பௌர்ணமி இரவு. அந்த மனிதன், அவன் வேறு யாரும் அல்ல, சாட்சாத் அந்த சிவபெருமானின் வடிவம், அந்த ஓட்டை விழுந்த மூங்கிலை கையில் எடுத்தான். மூங்கில் பயத்தில் நடுங்கியது. இன்னும் என்ன பாக்கி இருக்கிறது? என்னை எரிக்கப் போகிறானா என்று நினைத்தது. ஆனால் அந்த மனிதன் அதை தன் உதடுகளுக்கு அருகில் கொண்டு சென்றான். மூங்கில் திகைத்தது. அவன் அந்த மூங்கிலின் காயங்கள் வழியாக தன் மூச்சுக் காற்றை மெதுவாகச் செலுத்தினான். என்ன ஒரு ஆச்சரியம்! அந்த மூங்கிலின் வழியாக காற்று உள்ளே சென்றதும் அதுவரை அழுது கொண்டிருந்த அந்த மூங்கில் இப்போது உலகமே மயங்கும் ஒரு அற்புதமான இசையை எழுப்பியது. அந்த இசை காற்றில் கலந்து வனங்களில் புகுந்து உயிரினங்களையெல்லாம் மெய்மறக்கச் செய்தது. அது வெறும் மூங்கில் அல்ல, அது இப்போது புல்லாங்குழல் ஆகிவிட்டது. அப்போது அந்த மனிதன், சிவன், அந்த மூங்கிலிடம் மெதுவாகப் பேசினார். என் அன்பான மூங்கிலே, அன்று நான் உன்னை வெட்டியபோது நீ அழுதாய், உன் கிளைகளை நறுக்கியபோது நீ கதறினாய், உன் நெஞ்சில் நெருப்பால் துளையிட்ட போது நீ என்னை சபித்தாய். ஆனால் உனக்கு ஒன்று தெரியுமா? நான் உன்னை வெட்டியது உன்னை அழிப்பதற்கு அல்ல, உன்னை உலகத்திலிருந்து பிரித்து எடுப்பதற்காக. நான் உன் உள்ளே இருந்த மஜ்ஜையைச் சுரண்டி எடுத்து உன்னை கோயி காலி செய்தது உன் அகங்காரத்தை அழிப்பதற்காக. உன் உடலில் நான் 7 துளைகளைப் போட்டது என் இசையை உன் வழியாக வாசிப்பதற்காக. நீ மட்டும் காட்டிலேயே இருந்திருந்தால் காய்ந்து போய் சருகாகி ஒரு நாள் மண்ணோடு மண்ணாகி இருப்பாய். ஆனால் இன்று நீ பட்ட வலிகளால்தான் சாதாரண மூங்கிலாக இருந்த நீ இப்போது இறைவனின் கையில் இருக்கும் புல்லாங்குழலாக உயர்ந்து விட்டாய். இனி நான் இல்லாமல் நீ இல்லை, நீ இல்லாமல் என் இசை இல்லை. உன் வலிதான் இந்த உலகின் இசை, உன் தியாகம்தான் இந்த உலகின் ஆனந்தம். அந்த மூங்கில் இப்போது புரிந்து கொண்டது. தான் இழந்தது எல்லாம் குப்பைகளைத்தான் என்றும் தான் பெற்றது இறைவனின் அண்மையை என்றும் உணர்ந்து ஆனந்தக் கண்ணீர் வடித்தது. இந்த கதையின் நீதி, மாரல். என் குழந்தையே, நீயும் அந்த மூங்கிலைப் போலத்தான். இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கும் சோதனைகள், உறவுப் பிரிவுகள், அவமானங்கள், துரோகங்கள் இவை அனைத்தும் அந்த துளைகள் போன்றவை. இறைவன் உன்னை செதுக்கிக் கொண்டிருக்கிறான். அவன் உன்னை காலி செய்கிறான். எப்பொழுது உன் மனம் நான், எனது என்ற அகங்காரம் இல்லாமல் புல்லாங்குழலைப் போல வெற்றிடமாகிறதோ, அப்போதுதான் சிவன் தன் அருளை உன் வழியாக நிரப்புவான். நீ படும் கஷ்டங்கள் நாளை வரப்போகும் உன் வசந்த காலத்திற்கான ஒத்திகையே தவிர வேறில்லை. எனவே உன்னை செதுக்கும் அந்தச் சிற்பியின் கையில் அமைதியாக ஒப்படைத்துவிடு. நீ வெறும் மூங்கில் அல்ல, நாளை ஒலிக்கப் போகும் தெய்வீக கீதம் நீதான். ஓம் நம சிவாய.